எதிர்க்கட்சியின் அரசியல்வாதிகள் சிலர் தங்கொட்டுவ சிங்கக்குளிய ஐயநாயக்க ஆலயத்தில் இன்றும் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சிங்கக்குளிய ஐயநாயக்க தேவாலயத்துக்கு சென்ற இவர்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் சிதறு தேங்காய் உடைத்தனர்.
රටට වඩා හොඳ හෙටක් ඇති කිරීම සඳහා වෙන
நாட்டுக்கு சிறந்த எதிர்காலத்தை ஏற்படுத்துவதற்காக கடவுளின் அருளையும் இந்த பிரதேசத்தில் உள்ளவர்களின் ஆசியையும் பெற்றுக்கொள்வதற்காக மத வழிபாட்டில் இன்று நாம் ஈடுபட்டோம்.
දේව කන්නලව්ව සිද්ධ කෙරුණේ.
வரலாற்றில் இந்த நாட்டுக்கு எதிராக பலர் இருந்துள்ளனர். காலனித்துவ ஆட்சியாளர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமித்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஆதரவானவர்களும் எதிரானவர்களும் இருந்தனர். நாம் எதிர்த்தரப்பிலேயே இருக்கின்றோம்.
අපිට යන්න තියෙන්නේ එකම තැන තමයි අපිට මේ
நம்மால் செல்லக்கூடிய ஒரே இடம் ஆலயமாகும். ஆகவே ஆலயத்துக்கு சென்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த நாட்டில் அமைதியையும் பொறாமை குரோத அரசியலை இல்லாதொழித்து நமக்கு சிறந்த நாடொன்றை பெற்றுத் தருமாறு நாம் கடவுளிடம் வேண்டுகின்றோம்.
යහපත් රටක් ලබා දෙන්න කියලා තමයි අපි ඉල්ලා සිටින්නේ.